Praise Lord. இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமான நாள். இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் ஏதோ ப்ரைஸ் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது சண்டே கிளாஸ்லேருந்து பிள்ளைங்களை உற்சாகப்படுத்துறதுக்காக வேதத்துலேருந்து அநேக காம்படிஷன்களை வச்சு அதில் வின் பண்ண பிள்ளைங்களுக்கு ப்ரைஸ் கொடுக்குறாங்க. என் பொண்ணு கேப்ரிலா ஜானட்டும் இதில் ப்ரைஸ் வாங்குறாங்க. அவங்க என்னென்ன ப்ரைஸ் வாங்குறாங்க, எதில் வின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறத விட அந்த ப்ரைஸ் வாங்கின அவங்களே சொல்கிறது இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும் இல்லையா? அம்மா நான் தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வீடியோ ரெக்கார்ட் பண்ண வச்சு அவங்களே பேசியிருக்காங்க. கேட்போம்.
Hi, praise Lord. இன்றைக்கி வந்து நான் சண்டே கிளாஸில் வந்து ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். அதெல்லாம் நான் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். காட்டு. இது ஃபஸ்ட் ப்ரைஸு சிங்கிங் காம்படிஷன். ஃபஸ்ட்டில் drawing competition. First rank, first prize colouring. இன்னும் செகண்ட் அதில் பைபிள் சாம்பியன், அதை நாங்கள் ப்ரைஸ் வாங்கியிருக்கோம். இதுக்குள்ள சண்டே கிளாஸில் 20 வசனம் சொன்னக்காக கேஷ் ப்ரைஸு இதை வாங்கியிருக்கேன். ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? 500 ரூபா. First prize singing. First prize drawing. First prize colouring. நான் இந்த சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன். ஏசப்பாக்கு நன்றி. நீங்களும் இந்த போயிட்டு படித்து நிறைய ப்ரைஸ் வாங்குங்க. பாய்.